கால் பித்தன் இந்த தாய் கோராணாய் நங்களுண்டே கிண்டெஞ்சலடா யாரே ஆகில்ல இல்லோர்க்கே ஆகில்ல வியாஸ்パール இரத்த சாட்சி வியாஸ்パール இரத்த சாட்சி நங்களுக்கே இரத்தத் துளிகள் நங்களுக்கே இரத்தத் துளிகள் நங்களுக்கே இரத்தத் துளிகள் நங்களுக்கே இரத்தத் துளிகள் புறநல்கிய கன்னித் துளிகள் புறநல்கிய கன்னித் துளிகள் இளவருதே ஆகில்ல இளவருதே குடும்பத்தின்பரி ஒளித்தவனும் <kINESh2> <stare>

জয়ে মানে তাৰ তাৰ কংগ্ৰিয়া حارس سس ني گليلے پاري مولتا حارس سس دنيا کل يا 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 حارس سس பழனார் நீதி புலரும் இங்கே பழனார் நீதி புலரும் இங்கே பழனார் நீதியின் புலரும் இங்கே ஆரரத்தின் கௌரவபடை ஆரரத்தின் கௌரவபடை இந்தத் தேர்வில் பிடிச்சுเกட்டும் இந்தத் தேர்வில் பிடிச்சுเกட்டும் இந்தத் தேர்வில் பிடிச்சுเกட்டும் இந்தத் தேர்வில் பிடிச்சுเกட்டும் பள்ளிக்குள்ளே பறந்து வெளிச்ச பள்ளிக்குள்ளே